கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நாம் துவங்குகிற காரியம் ஆரம்பத்தில் நன்றாக இருந்தாலும் அதனுடைய முடிவு சரியா இல்லாததற்கும் நாம் நினைத்தது தடைப்பட்டு போவதற்கும் காரணம் என்ன என்பதைத்தான் இன்றைக்கு கவனிக்க போகிறோம். ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனமும் 8ஆம் வசனமும். இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள். 8ஆம் வசனம். அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். அப்பொழுது நகரம் கட்டுகிறதை விட்டு விட்டார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அன்றைக்கு ஜனங்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு கோபுரத்தை கட்ட முயற்சிக்கிறார்கள். வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரும் அதை பார்ப்பதற்காக இறங்கினார் என்று. எப்படி கட்டுகிறார்கள், எவ்வளவு அழகாய் கட்டுகிறார்கள் என்று பார்ப்பதற்காகத்தான் அவர் இறங்கி இருக்க கூடும். ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? அப்படி இறங்கினவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அதாவது ஆண்டவரை முன்வைத்து அவரால் தான் இதை செய்கிறோம், அவருடைய கிருபை, அவருடைய பலன் தான் இவற்றை செய்ய வைக்கிறது என்று ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள் என்று பார்த்தால், அவர்கள் நாங்கள் செய்கிறோம், நாங்கள் செய்ய நினைக்கிறது ஒன்றும் தடைபடாது என்று அந்த நம்பிக்கையை தங்கள் மேல் வைத்துக் கொண்டார்கள். அதை பார்த்த ஆண்டவர் அந்த காரியத்தை தடைப்படுத்துகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் ஒருவேளை அந்த சிந்தையா இருக்கலாம். ஒரு காரியத்தை துவங்கி அது நன்றாக போன நிலைமையில் என்னுடைய திறமைதான் இதை செய்தது, என்னுடைய திறமைதான் இந்த வீட்டை கட்டினது, என்னுடைய திறமையால் தான் நான் இவற்றை செய்து கொண்டிருக்கிறேன், என் திறமை இல்லை என்றால் அல்லது நான் இல்லை என்றால் அவர்களுக்கு இந்த வேலை கிடைத்திருக்காது, நான் இல்லை என்றால், நான் உதவி செய்யவில்லை என்றால் அவர்கள் இவ்வளவு நன்றாக வாழ்ந்திருக்க மாட்டார்கள், நான் இல்லை என்றால் அந்த பிள்ளைக்கு திருமணமே ஆகியிருக்காது என்று அநேக காரியங்கள் நான் நான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ, அல்லது நான் துவங்கின இந்த காரியம் முடிப்பேன், அதை தடை செய்ய ஒருவராலும் முடியாது என்று மாம்சத்தில் நினைத்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு தான் எச்சரிப்பின் செய்தி. நான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ நினைத்ததை தடை செய்ய ஒருவரால் கூடும். எப்பொழுது தெரியுமா? அவரை முன் வைக்காமல் என்னால் இது முடியும், நான் இதை செய்து முடிப்பேன் என்று உன் சுயத்தின் மேல் சாயும் போது அது தடைபடும். ஆனால் அதுவே எல்லாம் எதிராக இருந்தாலும் நடக்கும் என்ற நம்பிக்கை துளியும் இல்லை என்றாலும் ஆண்டவர் செய்ய நினைத்திருப்பாரானால் அதை தடை செய்ய ஒருவராலும் கூடாது.
ஆகவே இந்த நாளில் நீங்கள் என்ன மனநிலைமையோடு இருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். அவர்கள் அன்றைக்கு ஆண்டவரை முன்வைத்து அந்த கோபுரத்தை கட்டி இருப்பார்கள் என்று சொன்னால் நிச்சயம் அந்த கோபுரம் வரலாற்றில் பேசப்பட்டதா இருந்திருக்கும், முதல் கோபுரம் என்ற பெயரை பெற்றிருக்கும். ஆனால் அவர்களோ ஆண்டவரை மகிமைப்படுத்தாமல் நாங்கள் செய்கிறோம், இதை யாராலும் தடை செய்ய முடியாது என்று தங்களை குறித்து தாங்களே பெருமை கொண்டபடியினால், தங்களை தாங்களே மெச்சிக் கொண்டபடியினால் அந்த காரியம் தடைபட்டு போனது. வசனம் சொல்லுகிறது, அவர்கள் அந்த நகரம் கட்டுவதை விட்டு விட்டார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை நீங்கள் துவங்கி அதை விட்டு விட்டீர்களோ? அதற்கு காரணம் என்ன என்பதை சிந்தித்து பாருங்கள். அது தடைப்பட்ட நிலைமையில் அல்லது அதில் ஏதோ ஒரு வீழ்ச்சியை சந்தித்த நிலையினால் நீங்கள் விட்டிருக்கலாம். ஆனால் அந்த காரியத்தில் நீங்கள் பெருமை கொண்டீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். நான் என்ற வார்த்தை வந்திருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். அன்றைக்கு நேபுகாத்நேச்சார் நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று தான் கட்டினதை அவன் சொன்ன போது அவன் மாட்டை போல புல்லை மேய்ந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, பெருமையுள்ளவர்களுக்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார். நீங்கள் எல்லா காரியத்திலேயும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்கள். சின்ன ஆசிர்வாதம் கிடைத்தாலும் அது உங்களுடைய முயற்சிக்கு கிடைத்திருக்கலாம். ஆனால் அந்த சூழ்நிலையிலும் இது என் பலன் அல்ல, என் திறமை அல்ல, ஆண்டவரே எனக்கு இதை தந்திருக்கிறார் என்று நீங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்த படுத்த அவர் உங்களை மகிமைப்படுத்துவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.